வயதான காலத்து தான் கடவுள் வந்து நிறைய பேருக்கு டெஸ்ட்டு வச்சுக்கிட்டே இருப்பார். ஒன்று பிள்ளைகள் பிரிஞ்சிருப்பாங்க, குடும்பம் பிரிஞ்சிருக்கும், சொத்து பிரச்சனை இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், உட்கார முடியாது, நிற்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் மனிதனுக்கு டூ வீலர் எப்படி ஸ்பேர் பார்ட்ஸ் தேயுதோ அதே போல் உடம்புல எலும்பு தேய்மானம், அப்புறம் உடல் ஒத்துழைப்பு தராமல் இருக்கிறது, ரொம்ப நேரம் உட்கார முடியாது, ரொம்ப நேரம் படுக்க முடியாது, இப்படி இம்சைகள் கொடுக்குறாங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்ம வினைகள் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். குருஜி வாக்கு மூலம் சில விஷயங்கள் தீர்வாக சொல்லப்படுகிறது. ஸோ வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்க குருஜி வாக்கு ஃபோன் மூலமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் தெளிவாக சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு. இதுவும் ஒரு வகையான முயற்சி தான். குருஜி வாக்கு ஃபோனில் மட்டும்தான். குரு காணிக்கு ரூபாய் இரநூறுவாய் செலுத்திட்டு பஞ்சபூதத்தில் ஏதாவது ஒன்று உங்கள் பக்கத்தில் இருக்கணும். கால் பண்ணிடனா ஃபோன்லேயே சொல்லிடுவாங்க.